அனைவருக்கும் வணக்கம். TNSTC அரசு போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களுக்கு நிரப்புவதற்குண்டான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பில் உள்ள குளறுபடிகளும் இதனால் தொடுக்கப்பட்ட நீதிமன்ற வழக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, அடுத்து என்ன அப்டேட் அப்படின்றத பற்றி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. தற்பொழுது TNSTC அரசு போக்குவரத்து கழகத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தற்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. சென்னை, சேலம் மற்றும் இன்றும் சில மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கிட்டாங்க. ஸோ ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்கின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். வழக்கு ஒரு பக்கம், தற்பொழுது இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம், புதிதாக பணி நியமனத்திற்கு உண்டான அந்த அப்பாயின்மெண்ட்டை கண்டக்டர் தனியாகவும் டிரைவர் தனியாகவும் விண்ணப்பிக்க முடியாத சூழ்நிலை. அதே மாதிரி குறைஞ்ச அளவு மிகவும் குறைந்த அளவுல வேகன்சிஸ் விட்டுருக்காங்க. நோட்டிபிகேஷன் விடக்கூடிய அளவை விட குறைந்த அளவு தான் விண்ணப்பதாரர்கள் இருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள் கம்மியா இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நிறைய பேரால விண்ணப்பிக்க முடியல. இந்த கோரிக்கையை அடுத்து சில தளர்வுகளையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பிக்க முடியல அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அரசு என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ இதை பத்தி எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்கலாம், சொல்லியிருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைமா நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ TNSTC இப்ப இருக்கக்கூடிய அறிவிப்புகள் அப்படின்ட்டு ரெண்டு அறிவிப்புகளை கொடுத்திருக்காங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா TNSTC உடைய நோட்டிபிகேஷன், SETC notification ஒன்று கொடுத்திருக்காங்க. ஸோ இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா SETCக்கு அப்புறம் டிசிசி அப்புறம் MTC இந்த மூன்று இடங்கள்லையும் சரி அந்தந்த மாவட்டங்கள் வாரியாகவும் TNSTC MTC உள்ளிட்ட மண்டலங்கள் வாரியாக இருக்கக்கூடிய அப்ரெண்டிஸ் காலி பணியிடங்களை apprentice driver, conductor, technical staff and நான் டெக்னிக்கல் ஸ்டாஃப் உள்ளிட்ட அனைத்து பதவிகளுக்கும் இந்த டெக்னிக்கல் ஸ்டாஃப் இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஓவராலா பயிற்சிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுலவும் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில தினங்கள்ல இதற்குண்டான அறிவிப்பை வெளியிட்டுருவாங்க. நமக்கு உண்டான அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 21ஓட முடிய போகுதுங்க. ஸோ இப்போ விண்ணப்பிப்பாளர்கள் உடனடியாக விண்ணப்பிங்க. TNSTCக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஸோ டிசிஎஸ் மொத்தப்படி தான் எடுக்க வேண்டும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. டிரைவர் கம் கண்டக்டர் இதை மட்டும்தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி அதற்குண்டான அறிவிப்புகள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, ஓகே.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு அறிவிப்பும் தான் இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது ரெண்டு விஷயம் நடக்குது. தற்பொழுது இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்துல இறங்கி இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முதற்கட்டமா அரசு ஊழியர்களே ஆர்ப்பாட்டத்துல இறங்குனதுனால அவங்களால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையா தான் இருக்கு. ஸோ இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல அரசினுடைய கோரிக்கைகள், அவங்க வச்சிருக்க அரசுக்கு வச்சிருக்க கோரிக்கைகள், அதிலும் மிக மிக முக்கியமான ஒரு கோரிக்கை அப்படின்னு நம்ம பாக்குறீங்களா, இந்த காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும், பணிச்சுமை காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் அப்படின்ற விஷயத்தை முக்கிய கோரிக்கையாக முன் வச்சிருக்காங்க. தற்பொழுது இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், அதாவது கண்டக்டர், டிரைவர் அப்படின்ற அது முக்கியமான விஷயம். ஸோ அதே சமயத்துல அடுத்த கட்டமா போகும் பொழுது நீதிமன்றத்துல ஒரு வழக்கானது தொடக்கப்பட்டிருக்கு அப்படின்ற வழக்கு விஷயத்தை தான் பார்க்க முடியும். ஸோ அந்த கேஸ்ல எஸ்சிடிசி கேஸ்ல என்ன நடந்துட்டு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ டிசிசி பொறுத்தவரை இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த டிசிசி முறையில டிரைவர் கம் கண்டக்டர் முறையில பணியிடங்களை நிரப்பலாம் அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ உடனடியாக அந்த பணிச்சுமை காரணமாக உடனடியாக விரைந்து நிரப்ப போன்ற விஷயத்தை முக்கிய கோரிக்கையாக அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல ஒரு வழக்கான தொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கேஸ்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ டிஎன்எஸ்டிசியை பொறுத்தவரை இப்ப கொடுத்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த டிடிசியோடைய மொத்த படியும் தான். So driver cum conductor, driver தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் விண்ணப்பிக்க முடியாது. டிரைவர் கண்டக்டர் லைசன்ஸ் ரெண்டும் இருந்தாதான் உங்களால விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதனால நிறைய தேர்வர்கள் வந்து பாத்தீங்கன்னா விரக்தி அடைஞ்சிட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் தனியா கண்டக்டர் தனியா வெளியிடுங்க, அறிவிப்பை வெளியிடுங்க, நோட்டிபிகேஷனை மாற்றி அமைத்து கொடுங்க, இந்த மாதிரி நோட்டிபிகேஷனை கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி விஷயத்த ஒரு கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஜிஓல இருக்கக்கூடிய அறிவிப்புகள் அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டக்டர், டிரைவர், டிசிசி எல்லாமே தான் எடுத்திருக்கோம் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பணி நியமனத்திற்கு தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா இந்த நியமனத்தை கொண்டு வரதுக்கு ஸ்டே ஆர்டரையும் வாங்கிட்டாங்க. ஸோ இப்ப இந்த மாதிரியான கோர்ட் விஷயம் சொல்லிட்டு இருக்கு. நியமனத்தை வர வர அப்பாயின்மெண்ட்ஸ்க்காக இதுக்கு எந்த எக்ஸாமு எதுவுமே கிடையாது, நேரடி நியமனம் தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நேரடி நியமனம் அப்படின்னு பாக்குறப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரைவர் கம் கண்டக்டர் உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த certificate, driver cum conductor post மட்டும் தான் எடுக்கிறாங்க. டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் டிரைவிங் லைசன்ஸ், ஹெவி பேட்ச், 18 மாதம் எக்ஸ்பீரியன்ஸு, கண்டக்டர் லைசன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரே ஒன்று இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட். இதை வைத்து தாங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களை வேலையில எடுக்கிறாங்க. ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களை ஒருபோதும் தனியார் மயம் ஆகாது அப்படின்றத அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் குறிப்பிட்டே சொல்லிட்டார். இனி வரும் காலங்களில் இந்த போக்குவரத்து கழகத்தை தனியார் மயமா நாங்க மாத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு தமிழகத்துடைய போக்குவரத்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் வந்து குறிப்பிட்டு சொல்லிட்டாருங்க. போக்குவரத்து கழக ஊழியர்கள் பொதுமக்கள் பஸ்ஸில் சந்தோஷமாக பயணம் செய்ய கடுமையாக உழைத்து வருகிறார்கள். அரசு போக்குவரத்து கழகத்துல 487 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன.
ஸோ கோவை சுங்கம் பகுதியில் உள்ள அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் இன்று 13 புதிய பஸ்கள் தொடக்க விழா மற்றும் 41 போக்குவரத்து கழக ஊழியர்களின் வாரிசுகளுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழாவும் நடைபெற்று வருதுங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா போக்குவரத்துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கினாரு. புதிய பஸ்களை பயணங்களை தொடங்கி வைத்தாரு. இதற்பின் அவர் கூறியதாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. போக்குவரத்து கழக ஊழியர்கள், பொதுமக்கள் பஸ்ஸில் சந்தோஷமாக பயணம் செய்ய கடுமையாக உழைத்து வருகின்றார்கள். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க அவங்க வந்து ரொம்ப பஸ்ல பயணம் செய்வதற்கும் ரொம்ப ரொம்ப உழைச்சி வராங்க. ஸோ இந்த டைம்ல வந்து போக்குவரத்து துறையில வந்து ஒரு புதிய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பை வெளியிடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ புதிய 2026 மற்றும் 25 மற்றும் 26க்கு உண்டான ஒரு அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் மீண்டும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கம் கண்டக்டர் வந்து தனியாக பிரித்து டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் பணியமர்த்த நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. போக்குவரத்து ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு போக்குவரத்து கழகத்தில் 487 பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு. ஸோ கோவை சுங்கம் பகுதியில் உள்ள அரசு போக்குவரத்து பணிமனை கழக பணிமனையில் இன்று அது பார்த்தீங்கன்னா இந்த புதிய 13 பஸ்கள் தொடக்க விழாவில் 41 போக்குவரத்து கழக ஊழியர்களின் வாரிசுகளுக்கு தனி பணி நியமனத்தையும் வழங்கும் விழா நடைபெற்றதுங்க. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதை கூடயே மிங்கிள் பண்ணிட்டாங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் வந்திருக்க மிக மிக முக்கியமான தகவலை தான் நான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ டிஎன்எஸ்டிசியை பொறுத்த வரைக்கும் புதிய காலி பணியிடங்கள் நிச்சயமா மாற்றி அமைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சர்டிஃபிகேட் வச்சிருப்போம்னா உங்ககிட்ட, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வர்த்திக்கும் 11/12/2025லேருந்து அப்புறம் 2024 வர்த்திக்கு இருந்தாலே போதும் அப்படின்றத அவங்க குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் கவலையே பட வேண்டாம். போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்புகள் விரைவில் வர இருக்கு. நோட்டிஃபிகேஷனும் மாற்றி அமைக்க போறாங்க. அதனால நீங்க உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷனை தற்சமயம் ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் உங்களால் எடிட் ஆப்ஷனையும் தற்சமயம் கொண்டு வந்துட்டாங்க. ஆன்லைன் மூலமாக ஏதாவது நீங்கள் தவறுகள் செஞ்சிருந்தீங்கன்னா அதை எடிட் மூலமாகவும் எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. தற்சமயம் போக்குவரத்து கழகத்தில் புதிய காலி பணியிடங்கள் அறிவிப்பு விரைவில் வர இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.